அடுத்தது அமைச்சர் அவர்களே, இரண்டாயிரத்தி பதினைந்தில் sri lanka முஸ்லிம் காங்கிரசும் சரி, அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் அவர்களுக்கென்று ஒரு நியாயப்பாடை முன்வைத்தாலும் மக்கள் காட்டிய வழியில் தலைவர்கள் சென்றார்கள். இப்போதைய நிலையில் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் தலைமைகள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம், ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறோம், நீங்கள் எங்கள் பின்னால் அணிதிரளுங்கள் என்றொரு கருத்தினை முன்வைக்கிறீர்கள் அல்லது அதற்கான ஆணையை மக்களிடம் கேட்கிறீர்கள். இந்த இரண்டுக்கும் இடையில் காணப்படுகிற வித்தியாசம் என்ன?
இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் என்பது கட்சிகளுக்கு இடையிலான ஒரு தேர்தல் என்று மாத்திரம் கணிப்பிடப்படுவதில்லை. வேட்பாளர் யார், அவருடைய தகுதி தராதரம் என்ன, அவர் எப்படி இவ்வளவு தூரம் ஜனரஞ்சகமானவர், அவருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன என்பதோடு தொடர்புபட்ட விஷயம்தான் ஒரு ஜனாதிபதி தேர்தல் என்பது. முழு நாட்டிற்கும் நேரடியாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி, ஒரு நாட்டின் அது உச்ச பதவி, அதை தெரிவு செய்கின்ற போது கட்சியை விடவும் இன்று நாங்கள் தெரிவு செய்திருக்கின்ற வேட்பாளர் என்னை பொறுத்த மட்டிலே கட்சிக்கு இருக்கிற செல்வாக்கை தன்னுடைய சொந்த ஆளுமையினால் கூட்டிக் கொள்ளக்கூடியவர். கட்சிக்கென்று பெரிதாக ஒரு நாலரை வருட காலம் ஆட்சி செய்துவிட்டு வழமையாகவே இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஃபீலிங்ஸ் ஒன்று இருக்கிறது. அதாவது ஆட்சியில் இருக்கிற கட்சி சம்பந்தமான விரக்தி, குறைகள் பற்றி மக்கள் பேசுவது வழமையாக இருக்கிற விவகாரம். இவ்வாறான ஒரு சூழலில் அடுத்த தவணையை ஒரு தனிநபரில் நம்பித்தான் தேர்தலுக்கு போகணும் என்றால் இந்த தேர்தலை பலரும் அபிப்பிராயப்பட்டார்கள். அக்டோபர் இருபத்தாறாம் தேதி நடந்த அந்த அரசியல் யாப்பு சதி, ஜனா முன் எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி செய்த சதியினால் பிரதமர் பதவி நீக்கப்பட்டு ஆட்சி மாற்றி கொடுக்கப்பட்டு மஹிந்த ராஜபக்ச குழுவினரிடம் ஆட்சி ஒப்படைக்கப்பட்டு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் நாங்கள் வீதியில் இறங்கி போராடி நீதிமன்றத்தில் போராடி அடைந்த வெற்றி ஒரு பெரிய உற்சாகத்தை தந்தது. உற்சாகம் தோடு சேர்த்து உடனே பாராளுமன்ற தேர்தலுக்கு போயிருந்தால் என்ன என்றும் பலரும் சிந்தித்தார்கள். ஆனால் இந்த யாரும் பாராளுமன்ற தேர்தலுக்கு போவது அவ்வளவு சாத்தியமல்ல. என்றால் நாங்கள் இந்த மாவட்ட ரீதியாக த ஒவ்வொரு பா பாராளுமன்ற உறுப்பினர்களும் தனிநபர் அரசியல் செல்வாக்கை வைத்து நாங்கள் போட்டியிடப் போகின்ற போது எங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் இந்த எஸ் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஃபீலிங்ஸ் இருக்கிற நிலையில் நாங்கள் வென்றிருக்கிறோம். நாங்கள் அந்த நீதிமன்றத்திலே அடைந்த வெற்றிகள் என்பது ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்தது கட்சி ஆதரவாளர்களுக்கு. ஆனால் அது வெற்றிக்கான சமிக்ஞையாக பார்க்கப்படவில்லை. எல்லோரும் நினைத்தது இல்லை. நாங்கள் ஒரு அந்த நேரமே நான் எதிர்வு கூறியிருந்தேன், இந்த ஆட்சி மீண்டும் அமையப்பெற வேண்டுமாக இருந்தால் ஒரு தனி நபரின் செல்வாக்கில் வெற்றி பெறக்கூடிய ஒரு உபாயத்தை நாங்கள் கையாள வேணும். அதற்கு இருக்கின்ற நபராக, அதனுடைய வேட்பாளராக நான் அந்த கட்டத்திலேயே அடையாளப்படுத்தி சஜித் பிரேமதாசவை வேட்பாளராக போடுவதற்கான தீர்மானத்தை எடுப்பது மூலம்தான் விரக்தியுற்றிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் நாங்கள் அலரி மாளிகையிலே ரெண்டு மூணு நாட்களுக்கு ஒரு முறை கூடினோம். ஏனென்றால் எப்போதும் தலைகளை கணக்கெடுக்கிற ஒரு வேலை நடந்து கொண்டே இருந்தது. திடீரென்று ஒருவர் வருவார், இன்னும் ரெண்டு பேரை காணவில்லை. பிறகு அந்த ரெண்டு பேரும் வருவார்கள், இன்னும் வந்த மற்றவரை காணவில்லை. இப்படி ஒரு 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 பெரிய சிக்கல் இருந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் ஆட்கள் என்ன தலைக்கு விலை பேசுகிற ஒரு காலம். என்னுடைய கட்சிக்கு நடந்த கதையை நீங்கள் பார்த்துருக்கிறீர்கள். நாங்கள் ஏழு பேரை வச்சுக்கிட்டு நாங்கள் பட்ட பாடு, எல்லாரையும் ஒரு பா ஒரு ஹோட்டல் அறையில் போட்டு மூடிக்கொண்டு ஏன்னா அவங்களுக்கு அழுத்தம்.
அந்த நேரத்திலும் உங்களுடைய அந்த நேரத்தில் உங்களுடைய கட்சியில் கருத்தாடுகள் இருந்தார்களா?
என்ன கருத்த ஆடுகளாக யாரும் வருவதற்கு இடம் கொடுக்காமல் இருந்து கொள்வதுதான். என்றால் எல்லோருக்கும் அவங்களுக்கு இருக்கிற கௌரவத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். என்றால் அழுத்தங்கள், ஆசை வார்த்தைகள் இவற்றிலே இதற்கு மோசம் போகிற நிலவரங்கள் என்பது குறித்து நாங்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டும்.